இன்றைய தியானம்: செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. சங்கீதம் 7:10. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தில் செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது அப்படிங்கிறார். என்னுடைய பாதுகாப்பு யார்கிட்ட இருக்கு? சிம்பிளா சொல்லணும்னா தேவன்கிட்ட இருக்கு. அதுக்கு அவர் அவ்வளோ அழகா செம்மையான இருதயம் உள்ளவர்கள், அவங்கள ரட்சிக்கிறவர் தேவன், அந்த தேவனிடத்துல தான் என் கேடகம் இருக்குன்னு சொல்றார். செம்மையான இருதயம் உள்ளவர்களாக இருப்போமானால் நம்மை ரட்சிக்கிறவர் தேவன். ரட்சிக்கிற தேவனிடத்துல தான் என் கேடகம் இருக்கு, உங்க கேடகம் இருக்கு. நம்ம லைஃப்ல நமக்கு பாதுகாப்பு வேற எங்கேயும் கிடையாது பிரியமான. 100% காலையில வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து சேர்ற வர யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது, யாருக்குமே கிடையாது. எல்லாரையும் கர்த்தர் தான் கேடகமாக இருந்து பாதுகாத்து கொண்டு வருகிறார். நமக்கு பாதுகாப்பு கர்த்தருடைய கரத்தில் இருக்கு. அது அவ்வளோ அழகா எழுதுறார் தாவீது. செம்மையான இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் பாதுகாப்பார். அவருக்கு பேரு ரட்சகர். அந்த ரட்சகர் நமக்கு பாதுகாப்பாக இருந்து நம்மளை காப்பார். 3ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் தாவீது எழுதுகிறார், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நம்ம கேடகம் நம்முடைய கர்த்தர், நம்முடைய மகிமை, நம்முடைய தலையை உயர்த்துகிறவர் நம்முடைய கர்த்தர். நமக்கு கேடகம் கர்த்தர், மறக்கவே கூடாது. நமக்கு பாதுகாப்பு, நமக்கு கேடகம், நமக்கு மறைவிடம் எல்லாமே கர்த்தர் தான் பிரியமானவர்களே. 18ஆம் சங்கீதம் 1-2 வசனத்திலே தாவீது எழுதுகிறார், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். நமக்கு கேடகம் நம்முடைய கர்த்தர் தான். நம்முடைய கன்மலை, நம்முடைய கோட்டை, நம்முடைய இரட்சகர், நம்முடைய தேவன், நம்ம நம்பியிருக்கிற நம்முடைய துருகம், நம்முடைய கேடகம், நம்முடைய இரட்சணிய கொம்பு, நம்முடைய உயர்ந்த அடைக்கலம் எல்லாமே யாருன்னா கர்த்தர், கர்த்தர், கர்த்தர். 84ஆம் சங்கீதத்திலே 11ஆம் வசனத்தில் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம், தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். கோராகின் புத்திரர் பாடுறாங்க.
நம்முடைய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். அவர்தான் நமக்கு. ஆதியாகமம் 15:1 ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் சொல்லும்போது, ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். யுத்தத்தை அவர் 14ஆம் அதிகாரத்துல நடத்தி முடிக்கிறார். 15ஆம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் இருப்பேன், நான் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். நீங்களும் நானும் நீதிமான்களாய் வாழ நம்மளை ஒப்பு கொடுத்துருவோம். கர்த்தருடைய பிள்ளைகளா வாழ ஒப்பு கொடுத்துருவோம். மீண்டும் மீண்டுமாய் கர்த்தர் எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறார், நீதிமானாய் வாழ உன்னை ஒப்பு கொடு. 112ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். எவன் சந்ததி? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷனாய் மனுஷியாய் பாக்கியவானாய் பாக்கியவதியாய் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய கற்பனைகள் கட்டளைகள் அவைகளில் பிரியமாயிருந்து அவைகளை கை கொண்டு நடந்தால் நம்முடைய சந்ததியை கர்த்தர் பூமியிலே பலத்திருக்க செய்வார். செம்மையானவர்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லிட்டார். 125ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, நல்லவங்களா வாழணும், இருதயத்தில் செம்மையானவர்களா இருக்கணும். கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார், கட்டாயம் நன்மை செய்வார். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். செவ்வையாய் வாழ, உத்தமர்களாய் வாழ இந்த நாளில் நம்ம ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிறார், மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். உத்தம மார்க்கத்தாராய் வாழ ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. இன்னொரு வசனத்தை கூட வாசி ஜெபிப்போம். நீதிமொழிகள் 28:18, உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். ஆண்டவரே, செம்மையானவர்களாய் இருக்கணும், உத்தமர்களாய் இருக்கணும். தயவு செய்து எங்களுக்கு நீங்க கேடகமாய் இருங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 7:10 படி செம்மையான இருதயம் உள்ளவர்களாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றும்.
எங்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் எங்கள் கேடகம் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, தாவீதை போல எங்கள் கர்த்தர் தான் எங்களுக்கு கேடகம், எங்கள் கன்மலை, எங்கள் கோட்டை, எங்கள் மறைவிடம், எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம், எங்கள் கேடகம் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு சூரியனும் கேடகமுமாயிருப்பீராக. கர்த்தாவே, கிருபையை மகிமையை எங்களுக்கு அருளுவீராக. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சொன்னீரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்மையை கட்டளை இடுமப்பா. இந்த நாளிலே யார் யார் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ கர்த்தாவே, உத்தம மார்க்கமாய் நான் இருக்கிறேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் இருக்கிற ஆண்டவரே, எனக்கு கேடகமாய், என் குடும்பத்திற்கு கேடகமாய், எங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு நன்மைகளையும் கொடுக்கிற தேவனாய் இருன்னு ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நன்மையை அவர்களுக்கு அருளுவீராக, நன்மையை அருளுவீராக. தயவு செய்து ஆண்டவரே, அவர்கள் வாழ்விலே ரட்சிப்பை கட்டளையிடும். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் யாவருக்கும் ரட்சிப்பை கட்டளையிடும். கேடகமாயிரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.